ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா கண் திருஷ்டியை வந்து நீக்கும் பூண்டு பரிகாரம் என்னன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. கண் திருஷ்டியால் வந்து செய்யும் வேலையில் தடை, கண் திருஷ்டியால் உடல் அசதி, கண் திருஷ்டியால் குடும்ப சண்டை, கண் திருஷ்டியால் நோய் நொடிகள் வருவது, கண் திருஷ்டியால் குடும்பத்தில் பண பிரச்சனை, கண் திருஷ்டியால் வந்த கடன், கண் திருஷ்டியால் ஏற்பட்ட நஷ்டம், அது மட்டும் இல்லாமல் அதனூடாக வந்து ஏற்பட்ட உயிரிழப்பு, கண் திருஷ்டியால் வரக்கூடிய கஷ்டத்தை அடுக்கி கொண்டே நாம சொல்லலாம் இல்லையா? பெரிய அளவில் வந்து கண் திருஷ்டி பாதிப்பு வந்து இருக்கிறது. இதில் இருந்து விடுபட ஏதேனும் ஒரு எளிமையான பரிகாரம் இருக்கிறதா? இந்த ஒரு மெத்தட்டை வந்து நாம ட்ரை பண்ணி பார்க்கலாம். நிச்சயமாக உங்களுக்கு வந்து பிடித்த கண் திருஷ்டி வந்து ஒட்டுமொத்தமாக வந்து விளக்கியதை நீங்கள் அனுபவ ரீதியாக வந்து உணர்வீங்க. இந்த ஒரு பரிகாரத்துக்கு வந்து ஒரு பூண்டு கொஞ்சம் உப்பும் தேவை, அவ்வளவுதான். இது இரண்டுமே நம்மளுடைய வீட்டில் இருக்கும். ஞாயிற்றுக்கிழமை இரவு இந்த பரிகாரத்தை வந்து செய்ய துவங்குவது வந்து சிறப்பு. முதல்ல ஒரு ஜிப்லாக் கவர் எடுத்து கொள்ளுங்கள். சின்ன கவர் போதும். அதன் உள்ளே கல்லுப்பு, தூளுப்பு எது வேண்டுமென்னாலும் போட்டுக்கொள்ளலாம், அது உங்கள் விருப்பம். ஒரு சின்ன பூண்டு பல் எடுத்து அதில் வந்து சாதாரண ஒரு பேனாவில் அல்லது வந்து ஸ்கெட்ச் பேனாவில் ஒரு கண்ணை வந்து வரைந்து கொள்ளுங்கள். கண் வரைவது வந்து சுலபம் தானே. பிறகு அந்த ஒரு பவுல் பூண்டை வந்து உங்களுடைய தலையை மூன்று முறை வந்து சுற்றி, ஏற்கனவே ஜிப்லாக் கவரில் உப்பு போட்டு வைத்திருக்கோம் இல்லைவா, அந்த கவருக்குள்ளே வந்து போட்டு கவரை ஜிப்லாக் வந்து செய்து விடுங்கள். ஜிப்லாக் வந்து கவர் இல்லைன்னு சொன்னால் சாதாரண ஒரு கவரில் உப்பு போட்டு இந்த பூண்டையும் போட்டு வந்து சுருட்டி மேலே வந்து ஒரு ரப்பர் ஒரு பேண்ட் அவுட்டு போட்டுட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த உப்பை வந்து கீழே வந்து கொட்டக்கூடாது. அதை தயார் செய்து பார்த்தீங்கன்னா இந்த கவரை வந்து தலையணைக்கு அடியில் வந்து வைத்துட்டு I release I release I release அப்படின்னு சொல்லி நீங்கள் சொல்லிட்டு தூங்கணும். மூன்று நாள் இரவு இதை வந்து தலையணைக்கு அடியில் வைத்துட்டு தூங்கணும். விடிந்த பிறகு இந்த பேக்கை வந்து அப்படியே எடுத்து வந்து அலமாரியில் வைக்கணும். இவ்வளவுதான் பரிகாரம். மூன்றாவது நாள் இந்த கவரை வந்து அப்படியே தூக்கி குப்பை தொட்டியில் போட்டு விடலாம். அதாவது கவரை வந்து எக்காரணத்தை கொண்டும் வந்து பிரிக்க வேணாம். இந்த ஒரு எளிமையான பரிகாரம் உங்கள் உடம்புல வந்து இருக்கும் நெகட்டிவ் எனர்ஜியை வந்து முழுமையாக நீக்கிவிடும். நம்ப முடியாத நல்ல மாற்றங்கள் உங்களுக்கு வந்து ஏற்படும். கண் திருஷ்டியால் ஏற்பட்ட வந்து பாதிப்புகள், உடல் உபாதைகள், வீட்டில் நடந்த சண்டை சச்சரவுகள், இழப்புகள் எல்லாவற்றையும் வந்து திரும்பவும் மீட்டெடுக்க வந்து இறைவன் வந்து நல்லதொரு வழியை வந்து காண்பித்து கொடுப்பார். எந்த ஒரு பரிகாரத்தை வந்து செய்வதாக இருந்தாலும் குலதெய்வத்தை நினைத்து கொள்ளுங்கள். அதாவது இந்த ஒரு பரிகாரத்தை துவங்குவதற்கு முன்பும் குலதெய்வத்தின் பெயரை வந்து மூன்று முறை சொல்லி விடுங்கள். நல்லதே நடக்கும் என்ற தகவலுடன் இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.